இந்த வீட்டுக்கு வாக்கப்பட வந்தவ அவங்க அம்மாக்கு முடியும்னு பார்க்க போயிருக்கா. இன்னைக்கு நம்ம பிடிச்ச மாதிரி இருக்கலாம். அப்படின்னா படுத்துட்டே டிவி பார்க்கலாம், நல்லா படுத்து கொட்டை விட்டு தூங்கலாம், நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிடலாம். ஒரு வேலை இல்ல, எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டு போயிட்டா. சரி, நம்ம என்ன நாடகம் பார்க்கலாமா இல்ல படம் பார்க்கலாமா? அவ எப்பவுமே நாடகம் தான் பாப்பா. வேண்டாம் வேண்டாம், நம்ம படமே பார்ப்போம். இதுவும் கேடிவில நல்ல நல்ல படமா போட்டிருப்பாங்க. ஏதோ ஒரு படம் பார்க்க வேண்டியதான். இன்னைக்கு ஒரு நாள் நமக்கு ஜாலியான நாள். இப்ப சாப்பிட்டுட்டே பார்ப்போமா டிவியை, இல்ல அப்புறம் சாப்பிடலாமா? வேணாம் வேணாம், அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். முத டிவியை பார்ப்போம். யார் அது பெல் அடிக்கிறது? அம்மா எய்த்த வீடு சசியா இருப்பாளோ? மருமகாரி வெளியே போயிட்டான்னு அவளுக்கு தெரிஞ்சு வரா போல இருக்கு வீட்டுக்கு பேச. வரட்டும் வரட்டும். வாடி சசி, என்ன? நான் நல்லா இருக்கேன். வா வந்து அப்படியே உட்காரு, நல்லா பேசுவோம். இன்னைக்கு மருமவ ஊருக்கு போயிட்டா அவங்க அம்மா பார்க்க. அப்படியாக்கா? சரிக்கா. உனக்கு எல்லாமே தெரியுமே, அப்புறம் எதுக்கு? வா உட்காரு வா. என்னத்த என்னம்மா நீ வந்திருக்க வீட்டுக்கு? அப்ப நான் வராம யார் வருவா? வாயில கொசுப்ப போது முடிக்கோங்க. என்ன திருதிப்புன்னு வந்துட்ட? அம்மா முடியல பார்க்க போறேன்னு சொன்ன, சாயந்தரம் தான் வருவேன்னு சொன்ன, சீக்கிரமா வந்துட்ட. நான் எப்போ வந்தா உங்களுக்கு என்ன? அம்மா பார்த்துட்டே வந்துட்டேன். அடியாத்தி, இது என்னடா கூத்தா இருக்கு? போறப்பயே அம்மாக்கு முடியல, நான் போயிட்டு சாயந்தரம் தான் வருவேன், அம்மா நல்லா பார்த்து கவனிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனவ சீக்கிரம் வந்துட்டா. உங்க அம்மா மேல அவ்வளோ பாசம் இருக்கும், என்னடா ஆச்சரியமா இருக்கு. இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? இல்ல போறப்ப அழுதுகிட்டே போனவ வீட்டுக்கு வந்திருக்கா, கண்ணுல ஒரு கண்ணீரை காணா, உன்னையும் காணா, சோகத்தையும் காணா, அதான் கேட்டேன். எங்க அம்மாக்கு இப்ப பரவாயில்ல, நல்லா தான் இருக்காங்க. அப்படியா? அதான் சேதியாக்கும். நான் கூட என்னமோன்னு நினைச்சேன். என்ன நினைச்சிக்க? ஒன்னும் இல்லம்மா, எங்க அம்மா பார்க்க போறப்பே சொன்னீங்க அம்மாக்கெல்லாம் நல்லா வேணும், பண்ணுச்சோ தெரியல, திருப்பி முடியாம போச்சு அப்படி இப்படின்னு ரொம்ப நெகட்டிவா பேசுனீங்க. இப்பதான் தெரியுது. சொன்னேன் தான், ஆனா மனசுக்குள்ளார நல்லபடியா ஆயிடுன்னு வேண்டிக்கிட்டேன். நல்லா வேண்டினீங்க. எங்க அம்மாக்கு உடம்பு முடியலையே, ஒரு நேர்லயாவது வர வேணாம், ஒரு ஃபோன் பண்ணியாவது கேட்கணுமா இல்லையா? உங்களுக்கு முடியாம ஆஸ்பத்திரியில இருந்தப்ப எங்க அம்மா எவ்வளவு உதவி பண்ணிருப்பாங்க உங்களுக்கு. உதவி கூட மறந்துட்டு இப்பெல்லாம் பேசுறீங்க நீங்க. அடியாத்தி, நான் என்னத்த பேசினேன்? வயசாயிருச்சு, எல்லாரும் ஒரு நாள் பட்டுன்னு போறதுதான். அதான் சொன்னேன். ஏன் நானும் ஒரு நாள் போக தான் போறேன். யாரு நீங்களா? நீங்க தானே எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க போவீங்க. நீங்களா சட்டுன்னு போக மாட்டீங்க. பேசுவடி பேச்சு நல்லா பேசுவ. உனக்கு என்ன? இனிமேட்டு உங்ககிட்ட பேசினேன்னா என்னை யாருன்னு கேட்டாமா? உங்ககிட்ட நான் பேசினாதானே, அவ்வளவுதான், நான் பேசவே மாட்டேன். பாப்போம் பாப்போம். பாருங்க மக்களே, நான் என்ன சொல்லிவிட்டேன்? அப்படி வயசாயிடுச்சு சட்டுன்னு எல்லாரும் போறதுதான் அப்படின்னு சொன்னதுக்கு இவ பாட்டுக்கு உனக்கு வந்து எப்படி திட்டிட்டு போறா பாருங்க. மருமகளாம் இப்படிதான் இருப்பாங்க உங்களுக்கு. என்னைக்காவது ரிலாக்ஸா படம் பார்க்கலான்னு பார்த்தா அதுவும் போச்சா. கொஞ்ச நேரம் உட்கார விட மாட்டா. அதை வேலை செய்யுங்க இதை வேலை செய்யுங்கன்னு நமக்கு வேலை வச்சிருவா. கொஞ்சம் உட்கார விடுவாளா? அவ்வளவுதான், இவளுக்கு மூக்கு வேர்த்துரும். அதுவும் பேச மாட்டேன்னு வேற சொல்லிட்டு போறா. சரி சரி, எப்படி பேசாம போவா? பாப்போம் பாப்போம்.
ஏன்டி நான் வரங்காட்டி ஏன் இத்தனை வாட்டி ஃபோன் பண்ணிட்டே இருக்க? கடையில் எனக்கு வேலையே இருக்காதா?
ஆஹா, உனக்கு தான் புழுதனைக்கு வேலை இருந்துட்டே இருக்குமே. தொங்குச்சி அம்மலா என்னை எப்படிலாம் பேசினா தெரியுமா? ஆத்தா பக்கம் போயிட்டு தான் வரியா இங்க?
நான் யாரையும் பார்க்க போல, நேரா இங்க வந்துட்டேன்.
பொய் சொல்லாதையா, நேரா அங்க போயிட்டு தான் வந்திருப்ப நீ.
நான் ஏன்டி பொய் சொல்ல போறேன்? உண்மையதான் சொல்றேன்.
இப்பதான் என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்க பாரு. பொண்டாட்டிக்கு ஒரு அவமானம் கிடைச்சோனியே அங்க போகாம இருக்க பாத்தியா? அங்கதான் இருக்க நீ. என் மேல உனக்கு அவ்வளவு பாசமா?
ஆ, வெங்காய பாசம். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தேன்.
என்னய்யா சொல்ற? உங்க அம்மா வீட்டுக்கு போனியா?
ஆமாண்டி, நீ பண்ண வேலை எல்லாமே எங்க அம்மா சொன்னாங்க.
நான் ஒன்றும் பண்ணலையே.
என்ன தெரியும் பண்ணல நீ? அம்மாக்கு உடம்பு முடியல பாக்கலான்ட்டு தங்கச்சி வந்திருக்கா, அவளுக்கு போய் இப்படி காப்பில சர்க்கரை போட்டு குடுப்பியா நீ?
என்ன எல்லாத்தையும் ஒப்பிச்சிட்டாங்களா உங்க அம்மா?
ஆமா ஆமா,
இப்போ என்கிட்ட நீ சொன்னதெல்லாம் பொய் தானே?
அம்மாக்கு அப்புறம் தான் நீ, சரியா?
உங்க அம்மாக்கு அப்புறம் தான் நானா? ஏன் இங்க இருக்க? உங்க அம்மா கிட்டே போக வேண்டியதானே?
புஷ்பா போதும், நானும் எதுக்கும் கோவப்படக்கூடாது, அமைதியா இருக்கணும்னு நினைச்சேன். எங்க அம்மாவை இவ்வளவு நாளா நீயா பாத்துட்டு இருக்க, பாத்துருந்து பத்தாதுன்னு அங்க போய் சண்டை போட்டுட்டு வந்திருக்க. பத்தாதுக்குன்னு என் தங்கச்சிட்டு வேற சண்டை போட்டு வந்திருக்க. ஏன் இந்த வம்பு உனக்கு? எதுக்கு இந்த வீணான சண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்க நீ? கொஞ்சம் கூட அடங்க மாட்டியா? இப்பதான் உன்னை திருத்திக்க போற.
நான் என்னத்தை திருந்தணும்? நான் நல்லா தான் இருக்கேன்.
நீ நல்லா தான் இருக்க, அடுத்தவங்க கெட்டுட்டு இருக்கீல.
அதனால உனக்கு சோறு போட்டது நானு. அம்மா பேச்சு கேட்டு வந்து என்கிட்ட வந்து சண்டை போட்டுருக்கியா? அம்மா இல்லாத போலத்தை என்னத்தை சொல்லிட்டு அனுப்பிச்சு?
வாய முறி. அம்மாக்கு உடம்பு முடியாம இருக்காங்க, உங்களை போய் பார்த்துட்டு என்னத்தை ஏதுன்னு விசாரிச்சுட்டு செஞ்சு கொடுத்துருப்பியா? உங்கள்கிட்ட போய் இப்படி குறை சொல்லிட்டு இருக்க.
நான் என்னத்தை குறை சொல்றேன்? ஒண்ணுக்கு ரெண்டா உங்ககிட்ட கோழி முட்டிட்டு விட்டாங்களே என்னை பத்தி, அது பத்தாதா?
போதும் புஷ்பா போதும், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா அவ்வளவுதான் உனக்கு.
என்ன பண்ணுவ? என்ன அடிப்பியா? அடி பாப்போம், அடி.
சீ, உன் மேல கை வைக்க கூட எனக்கு பிடிக்கல. அப்படி ஒரு ஆளு, கொஞ்சம் கூட நல்ல மனசு கூட உன்கிட்ட இல்ல. தம்பி பொண்டாட்டி போய் பாரு, அம்மாவை இது வரைக்கும் அவங்க தான் பாத்துருக்காங்க. ஒரு நாளாவது எங்க அம்மா கூட்டிட்டு வந்து நீ பாத்திருக்கியா? சொல்லுடி.
நானா வர வேணாம்னு சொன்னேன், உங்க அம்மா தான் வரலைங்க.
ஆமா, வந்தாலும் நல்லா கிளி கிளின்னு கிளிப்ப. உங்களுக்கு என்ன தேவைன்னு எது இதுன்னு கேப்பியாக்கும். லட்சணம் தான் தெரிஞ்சு போச்சே. அங்க போய் ஒரு அரை நாள்லயே சண்டை போட்டு வந்திருக்கியே, இதுக்கு என்ன சொல்றது? இதுவே உங்க அம்மாவா இருந்தா தூக்கி வச்சு கொண்டாடுவேன். அம்மாவையும் அப்பாவையும் நான் தான் பார்க்கணும், செலவு பண்ணணும், எல்லாம் சாப்பிட்டு பண்ணும்ப. இவ்வளவு தூரம் உன்னை கவனிக்கிறேன் நானு, என் அம்மா அப்பாவை நீ கவனிக்க மாட்டேன் அதானே?
அப்பா என்னயா நீயா பேசுறது? இவ்வளவுதான் நீ பேசவே மாட்டியே. அப்பா உங்க அம்மா நல்லா சாவி கொடுத்து அமைச்சிருக்கு உனக்கு.
சாவியும் கொடுக்கல, பூட்டையும் கொடுக்கல. இப்படி உன் பொண்டாட்டி பண்றாடா என்னன்னு கவனிடா சொன்னாங்க. எப்பயாவது தானே என் தங்கச்சி வரா, அவளுக்கு போய் இப்படி சர்க்கரை போட்டு கொடுப்பியா நீ? அதுக்குன்னு இந்த சுதாவை மாட்டி விட்டுருக்க. என்ன ஒரு கேடு கட்டவளா இருக்க நீ? கொஞ்சம் கூட மாற மாட்டே நீ. எப்ப சாவர வரைக்குமே இப்படியே தான் இருப்ப. நான் இருக்கிற வரைக்கும் என் உயிர் எடுப்ப நீ. நீ நிம்மதியா இருக்க விட மாட்டேன், எங்க வீட்டாளுங்களையும் நிம்மதியா இருக்க விட மாட்டேன். ஆனா உனக்கு ஒரு காரியம்னா நான் எல்லாத்தையும் கேட்கணும், செய்யணும், செய்யறது எல்லாத்தையும் பார்த்து கொடுக்கணும் நானு.
போதியா நிறுத்து. சோறு சமைச்சு போறேல, அது பத்தாதா?
சோறு போட்டு கிழிச்சேன். ஒரு நாள் சோறு போட்டினா அடுத்த நாள் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடணும்னு சொல்லுவேன். என்னத்த சமைச்சு போட்டேன்?
என்னையா வார்த்தை மேலும் மேலும் நீண்டுகிட்டே போகுது.
உன்னை கேட்க ஆள் இல்ல, அதனால இவ்வளவு திமிரா அலையாதடி. இவ்வளவுதான் திமிரா நீ அலைஞ்சாலும் ஒரு நாளைக்கு உன் திமிரா ஆட்டம் அடங்க தான் போகுது, பாத்துக்கோ.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், என் திமிர ஆட்டம் அடங்குதா என்னான்ட்டு. இவ்வளோ பேசுறியே உன் ஃப்ரெண்டு பப்பி கல்யாணத்துக்கு எல்லாமே நான் தானே முன்ன நிறுத்தி எல்லாம் பண்றேன். ஒரு இதை கூட நினைச்சு பார்க்க மாட்டியா நீ?
அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் அமைதியா இருக்கேன். ஏதோ என் ஃப்ரெண்டு பப்பிக்காவது நல்ல வாழ்க்கை அமைச்சிருக்கே, அது வரைக்கும் நீ அமைதியா இருக்கேன்னு அது வரைக்கும் நான் சந்தோஷப்படுகிறேன். நான் எங்க அம்மா வீட்டு விஷயத்துல நீ வேறுபாடா இருக்க, எல்லாத்தையும் வேற்றுமையா பாக்குற. வேணா புஷ்பா, இதோட நிப்பாட்டிடாமா. எல்லாரும் ஒரே குடும்பம் ஒரே ஆளுன்னு பார்த்து நல்லா பழகாமா. இதுவே உங்க அம்மாக்கு முடியலன்னா இப்படிதான் போய் பாப்பியா நீ? இவ்வளவு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு என்ன அழுவ பண்ணுவ? அம்மா அம்மான்னு எப்படி அழுவ?
எனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? அப்படியா?
பேசின வரைக்கும் எல்லாம் போதும். இங்க இருக்கவும் வேணாம், கிளம்பு கடைக்கு.
கடைக்கு கிளம்ப தாண்டி போறேன். இங்க உன் மூஞ்சியை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்?
மூஞ்சியை பார்க்க வந்த அதான் திட்டி போட்டி எல்லாத்தையும். கொஞ்சம் பேசினே அது பத்தாதாக்கும்.
பேசுறா பேச்சு பெரிய. அம்மாக்கு முடியலங்கிற காலைல இட்லி வாங்கிட்டு போலாம், சாப்பிட்டு போயிடலாம் அப்படிங்கிறா. போலப்படுத்துவ படி. அம்மா எதுக்கு அது வேணும் இது வேணும் நெக்லஸ் வேணும் ஆரம் வேணும் கேள்வி, அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு.
பேச வந்துட்டான் அந்த ஆளு. எனக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா அவங்க அம்மாக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவான். என்னதான் ஜென்மமோ தெரியல. போ போ, இப்போதைக்கு என்கிட்ட சோப்பிட்டு சண்டை போட்டாலும் ஒரு நாளைக்கு என்கிட்ட பேச்சு தானே ஆகணும். வாயா, நீ பேசுறதெல்லாம் காது கொடுத்து காங்கவே மாட்டேன். இந்த காதை வாங்கி இந்த காதை கொடுத்துருவேன். நீ சொல்லிட்டு போனதான் மனசுல போட்டுக்கிட்டு நான் ஏன் வருத்தப்படணும்? வருத்தப்படவும் மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். வாயா. அம்மாடி புஷ்பா, இந்த அம்மா இப்ப எதுக்கு வந்திருக்கு? வாங்கம்மா வாங்க, உட்காருங்க. ஆ சரிம்மா, ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன். ஆ சொல்லுங்கம்மா, உட்காருங்க. முத தம்பியை இப்பதான் போறப்ப பார்த்தேன், கோவமா போச்சு. மாணிக்க தம்பின்னு ரெண்டு வாட்டி கூப்பிட்டேன், காதுலயே வாங்காம போகுது. எதுவும் பிரச்சனையாம்மா? முகத்தை கோவமா வச்சுட்டு போகுது. ஏன் என்னாச்சு? ஒன்றும் இல்லம்மா, எப்ப பார்த்தாலும் அந்த மனுஷன் என் மேல கோவப்படுதாரு. கடையில ஏதாவது டென்ஷனா இருக்கும், அதனால என்கிட்ட வந்து கத்திட்டு போறாரு. கடையில வேலை வந்து எவ்வளவு கத்துனாலும் நீ இவ்வளவு சிரிப்பா பேசுற பத்தியா, அப்புறம் என்ன பண்றது? சரி இப்படிதாம்மா இருக்கணும். இப்ப என்னதான் சொல்ல வருது இந்த அம்மா? புருஷங்காரங்களுக்கு வெளியில 1008 வேலை இருக்கும், 1008 டென்ஷன் இருக்கும். அதெல்லாம் கடையில காமிச்சிட்டு இருக்க முடியுமா? நம்ம கிட்ட தானே காமிப்பாங்க. ஆமாமா, அது வேணா உண்மைதான். ஏதோ பேசுன்னு சொல்றீங்க, என்ன விஷயம்? பையனுக்கு இன்னும் 2 நாள் கல்யாணம், யாருக்குமே சொல்லலாமா? உனக்கு எனக்கு மாணிக்க தம்பி 5 பேர் மட்டும் இருந்தா போதும். அதான் ஏற்கனவே சொன்னீங்களம்மா, யாருக்கும் சொல்ல வேணாம் அப்படின்ட்டு. அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். குள்ளார ஏகப்பட்ட கண் திருஷ்டி நமக்கு. கல்யாணத்து எல்லாத்துக்கும் சொல்லி அப்புறம் மண்டபம் பண்ணா எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவனுக்கு இல்லதான் நடக்கணும். வேண்டாம். பக்கத்து வீட்டுக்காரி இருக்காளே, அப்பா கதவை திறந்தாலே போதும் என்னக்கா என்னக்கான்னு வீட்டுக்குள்ளாரே ஒடியாந்தரா. அதை எடுத்து கொடுக்கலையா அதை எடுத்து கொடுக்கலையான்ட்டு கேள்வியா கேட்கறா என்கிட்ட வந்து. ம் அப்படியா? ஆமாமா, அதுக்காக தான் யாருக்கும் சொல்ல வேணாங்கிறேன். ஆமா, உங்க சொந்தக்காரங்க கூட சொல்ல வேண்டாமா? யாருக்கும் வேண்டாமா, சும்மா சிம்பிளா முடிச்சிட்டா போதும். சொந்தக்காரங்க தெரிஞ்சா வீட்டுல வந்து பாத்துட்டு போறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்து தெரிஞ்சு எதுவும் திட்ட மாட்டாங்களா? ஒரு பையனை வச்சுக்கிட்டு ஏன்டி இப்படி பண்ற, ஏன்டி சொல்லலன்னு கேட்பாங்க. நான் எப்படியாவது பேசி சமாளிச்சுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரிம்மா, வெள்ளிக்கிழமை வாக்கில் கல்யாணத்தை வச்சுக்கலான்ட்டு. அதுவும் நல்லதுதான். சரி, புடவைக்கு ஜாக்கெட்லாம் தச்சிட்டியா நீ? நான் தச்சிட்டேன். நான் வாங்கி கொடுத்த புடவை தான் நீ கட்டிட்டு வரணும், என்ன சரியா? கண்டிப்பாமா. அப்புறம் பப்பியும் தச்சிட்டாளா? அவளும் ஜாக்கெட்லாம் கொடுத்துருக்கா, இன்னும் வரல. அப்படியா, சரிம்மா. இந்த விஷயம் தான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன், வேற எதுவும் இல்லை. நான் கிளம்புறேன். என்னம்மா கிளம்புறேங்கிறீங்க? இருங்க காப்பி எடுத்துட்டு வரேன். என்னது மறுபடியும் காப்பியா? காப்பியா? அதெல்லாம் வேண்டாம்மா, வீட்டுல இருந்தே குடிச்சிட்டு வந்தேன், பரவாயில்ல. ஆ சரிம்மா. அப்புறம் இன்னொரு விஷயம், தம்பி ஏதோ கோவப்பட்டு பேசிட்டு போகுது, அதுக்காக நீ எதுவும் மனசுல வச்சுக்காதம்மா. தம்பி வீட்டுக்கு திரும்பி வந்தாலும் நீ கோவப்படாம கொஞ்சம் தனிச்சு போ, சரியா? நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. சரிம்மா, அப்ப நான் வரேன். நான் பார்த்து பத்திரமா போயிட்டு வரேன். எவ்வளோ வசதியான ஆளுங்க, ஆனா பாரு, தான் ஒத்த பையனுக்கு சிம்பிளா கல்யாணம் பண்றாங்க. பரவாயில்ல பரவாயில்ல. இனிமே நம்ம மாமியார் உதவி தள்ளிட்டு இந்த அம்மா கொஞ்சம் ஐஸ் பிடிச்சி வச்சுக்கணும். மாமியார் என்ன கழுத்துல ஒரு 10 பவுன் அட்டிகையை போட்டிருக்கு, அதை தூக்கி அது பொண்ணுக்கு தான் கொடுக்கும், நமக்கெல்லாம் தரவும் தராது. இந்த அம்மா என்னன்னா இனி ஒரு பொண்ணு மாதிரி பாக்குது. இந்த அம்மாக்கு முடியாதப்ப ஏதாவது நம்மளும் பார்த்தோன்னா இந்த அம்மாக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருந்தோன்னா நம்மளுக்கு ஏதாவது வரும். ஆமா ஆமா, கல்யாணத்துக்கு கூட எனக்கு 15,000 புடவை எடுத்து கொடுத்துருக்கு. ஏதாவது பிரச்சனைனா பணம் கேட்டு கூட எங்க வீட்டுக்கு போலாம்ல, ஹெல்ப் பண்ணும்ல இந்த அம்மாவும் நமக்கு.
இனிமே எங்க அம்மாவை காக்கா பிடிச்சி வச்சுக்க வேண்டியதான். ம்.
அமலா.
ம், வாங்க. கடையிலேருந்து வந்துட்டீங்களா?
உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பார்க்க போறேன், சாயந்தரம் அப்படி நீங்களும் பார்த்துட்டு வினயை கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ என்ன நான் ஃபோன் பண்ணி நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன் அமலா சீக்கிரம் வந்துட்டேன்?
சும்மா தாங்க. முன்னதுக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா பார்த்து பேசினேன், அதான் கிளம்பிட்டேன்.
கூட யார் இருக்கா?
இந்த அண்ணியும் கூட இருக்காங்க.
அத்தை இப்போ நல்லா இருக்காங்களா? ஏ என்னாச்சு திடீர்னு உடம்பு சரியில்லைங்கிறாங்க?
அம்மாக்கு வேற சுகரு, வயசாயிட்டால் எல்லாருக்கும் வரும்ல, வயசாயிட்டா எல்லாத்துக்கும் வரும்ல மயக்கம் அசதி, அதான் அப்புறம் மாத்திரை போட்டாங்க, சரியாயிடுச்சு. இப்போ பரவாயில்லன்னாங்க, அதான் நான் வந்துட்டேன்.
சரி அமலா, இப்போ நான் வீட்டுக்கு போட்டுமா வேணாமா அத்தையை பார்க்க?
நாளைக்கு போய்க்கலாங்க.
அப்படிங்கிற. சரி இப்போ நான் கடை கிளம்பட்டுமா?
ஆ, போயிட்டு வாங்க. எங்க உங்க அம்மா எங்க போயிட்டாங்க?
அம்மா வெளியே தான் உட்காந்துருக்காங்க.
அப்படியா, சரிங்க.
அப்போ நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
காலையில உன் மருமக எங்கேயோ வெளியே போனா, எங்கக்கா போயிட்டா? அவன் அம்மாவை பார்க்க போனா. அவன் அம்மாக்கு ஏதோ முடியலையா, அதுக்காக தான் போனேன். என்ன காய்ச்சி அவங்க அம்மாக்கு திருதிப்புன்னு முடியலன்னு போயிட்டா? அந்த பொம்பளைக்கு கொஞ்சம் கூட நல்லெண்ணம் கிடையாது. நான் மருமக எப்படி இருக்கா அதே மாதிரி தான் அவன் அம்மாவும். அது வேணா உண்மையா இருக்கலாம். அவன் பேசுறத உன் மருமகத்துக்கு கொட்டி கேட்க போறா, சண்டை போட போறாக்கா? அதெல்லாம் வரமாட்டாடி. நான் கூட என் சம்மதி பட்டுன்னு போயிரும், நமக்கு செலவு வைக்குமேனு பார்த்தேன் மொத்தமா. இப்போதைக்கு போகாது போல இருக்கு. அட ஏன்க்கா இப்பெல்லாம் பேசுற? இருந்தாதான் உன் மருமகளுக்கு ஏதாவது விசேஷனா காசு பணம்லாம் தருவாங்க. நீ பாட்டு இப்பெல்லாம் நினைக்காத. அத்தை.